புத்திரா புத்தி
குயித்தி இல்ல, குயித்தி இல்ல. ஒண்ணு சித்தி, இன்னொன்னு புத்தி, ரெண்டு பொண்டாட்டி.
ஆமாங்க. ஆமா,
இவனுக்கு போடலாண்டா ஓத்தா மூணு இலை.
நான் கண்டிப்பா போடலாம்.
ஆமாண்டா.
இவனுக்கு தகும்.
ஆமா
ஆமாண்டா.
இவன் ஆமாண்டாவா?
ஐயா இல்ல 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 ஆ நான் ஆ இல்ல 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 ஐயோ கால்ரா.
எவன் ஆமாண்டா? எவன் ஆமாண்டா? எவன் ஆமாண்டா? எவன் ஆமாண்டா? விநாயகருக்கு போடலாம் மூணு இலை.
ஆமா.
ஆமா,
சித்தி புத்தி. நீ யாரு பக்கத்துல?
முருகன் ரத்தமா
என்னது? அட மரம் இல்லையா உனக்கு இடம் இல்லையா? அட மரம் இல்லையா உனக்கு இடம் இல்லையா? உனக்கு ஈனம்,
அவசரப்படாதா.
மானம், ஈனம், சூடு, சொரணை, வெக்க, மானம் கட்டவனை.
வயலுக்கு வந்தாயா கருவாடு வித்தாயா?
கட்டபொம்மை படமும் ஓடுது இங்க.
இல்ல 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 இல்ல.
கட்டபொம்மை படம் ஓடுது.
ஓ my God.
ஏன் முருகா இங்கு நீ ஏன் வந்தாய்?
ஆ
இந்திராணி பிஸ்கட் சொல்றாங்க. இவ்வளவு உதவ
இதா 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 ஆ ஏத்துல.
எல்லாருக்கும் சாப்பாடு தான் வச்சேன்.
ஏழை வயது பண்ணுகிறாங்க.
நான் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என்னை மீறி சாப்பிடலாமா?
ஆமா ஆமா, வாங்க வாங்க.
சாப்பிடலையே, சாப்பிட கிடையாது.
ஓ
பிஸ்கட் ஓடிக்குது, பிஸ்கட் ஓடிக்குது. இல்லைங்க,
எப்படி போனா போட்டோம். ஏ முருகா, ஏன் வந்த?
இருந்து
விருந்து வந்திருக்கு. ஏன்னா புது மாப்பிள்ளை இவர் விருந்து வந்துக்கிறாரு மாமியார் வீட்டுக்கு.
நம்ம உட்காருவோம்.
ஏய், இந்த முருகனுக்கு தகும்.
ஆமாங்க.
வராரு. உனக்கு எத்தனை பொண்டாட்டி? இல்ல பார்த்தா நாலு மூணு இருக்கும் போல இருக்குது.
இல்லைங்க, அவர் அவசரப்படி சொல்லிட்டாருன்னா ரெண்டுன்னு சொல்லிட்டா வீட்டுல உதவுறோம்.
சந்தேகமா சொல்றிய. ஒருத்தங்க கலெக்டரா நீ?
ஏ நோ நோ, ஐயோ ஐயோ இல்ல இல்ல இல்ல, ஐயோ உட்கார மாட்டேன், ஐயா உட்கார மாட்டேன், உட்கார மாட்டேன்.
உக்காந்து கலெக்டரா நீ? கலெக்டரா நீ?
போட உங்க அம்மா பாடல கழுது.
ஏய், இந்த முருகனுக்கு ரெண்டு இலை போ மூணு இலை போட்டா வேகமா கேளு.
ஆ ஆமாங்க, மூணு இலை போட்டான்.
மூணு இலை போட்டா அவனுக்கு தகும்.
ஆமா தகும்.
ஏன்?
ஏன்?
அவன் பெண் பிரியன்.
ஆமா, பெண் பிரியன்.
யாரு?
பொம்பளை
பொம்பளை ஆசைப்பட்டவன்.
ஆமா.
ஏன்?
ஏன்?
வள்ளி.
வள்ளி தெய்வயானை.
இன்னொன்னு தெய்வ யானை.
ம் ஆ வள்ளி.
தெய்வ யானை வள்ளி.
ஆஹா, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, அவரை சேர்த்து மூணு.
தெய்வ யானை வள்ளி.
ஆஹா
உனக்கு ரெண்டு பொண்டாட்டி, உனக்கு போனலாயா மூணு இலை.
ஆமா.
சரி உனக்கு விடு. ஆட சாம்பால தின்னிடு சோம்பேறி ஈசனே. ஐ சாம்பால தின்னிடு சோம்பேறி ஈசனே. ஏய் ஈசா.
ஏய் சீதா <laughs>
ரமணாபுரி வேண்டாம். உலகத்திலே இரண்டாயிரத்தி பதினெட்டு மடத்தை கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் அந்த கருப்பொருள் சிக்கும் படையக்கூடிய பரமமூர்த்தி நீ, பரம மாதன் ஈசா.
ஆமா. ம் பரம கடவுள் ஆஹா ஆஹா.
ஏய் ஏங்க வந்த நீ?
விருந்து, தேவ விருந்து.
ஓ, இவனும் புண்ணமும் தான் வந்துக்கிறானா?
சாப்பாடு தான் வந்துருக்காங்க.
புண்டன் ஒண்ணு வந்திருக்கிறான்.
ஆ அதே சொல்லட்டும்.
என்ன முன்னாடி பேசுற?
ஏ சிவபெருமாங்க.
யாரு? எவனா அந்த எனக்கு என்ன? எவனா எனக்கு என்ன?
தேவேந்திரா பசிக்குது.
ஏய் என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற?
போட்டு வாய் வச்சிரு.
இவன் யாரு? தஞ்சாவரியன், சோம்பேறி, ஈசன், படையன், தடையன்.
ஆமா. ஆஹா. ஈசன். ஆ
இவனுக்கு போட வேண்டாம் மூணு ஏழு அது தகுந்தா.
ஆமா, மூணு நேரம் போடலாம் தங்கும்.
யா இவன் பொண்டாட்டி, இவன் பெரியவன் சொல்லுவாங்களே, ஐயோ புது பொண்டாட்டி கட்டணும் தலை மேல தூக்கி வச்சு நாடுறான் பாரு, இவனால வந்ததுதான்.
ஏங்க ம் என்ன தலை மேல வச்சு நாடுறான் பார். ஆமா,
மீச எவன்டா உனக்கு மீசை ஆகணும்?
உண்மைதான் சொல்றாரு.
ஏய் சாம்பலை தின்னிடும் சோம்பேறி ஈசன், சுடுகாட்டில வாழக்கூடியவன்.
ஓ ம் ஈசன். ஆமாங்க.
இவனுக்கு போடலாம் மூணு இலை.
மூணு இலை போடலாம்.
ஏன்னா இவனுக்கு ஆகாரம் எதுவும் முடியாது, சாம்பலை துண்டுறது, எலும்பு துண்டுறது.
புபுவா கிடையாது. ம் ம் ஆஹா.
சரி இவனுக்கு போடலாம். ஏன்?
ஏங்க ஒன்று.
பார்வதி ஒன்று, கங்காதேவி, இவளுக்கு இவன் மூணு, இவனுக்கு போடலாம் மூணு இலை.
ஆமா. மூணு மூணு இலை போடாச்சு.
நீ ஓரம்போ.
நீ ஒரு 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 வாரம் மயிரா போ.
யார் நீங்கள்?
சந்திரன்.
என்னடா கோவமா பேசுறான்?
இல்ல நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே பிஸ்கட் பாதி வச்சிட்டாரு. அதனால கோவத்துல கத்துறாரு, வேற எதுவும் இல்லை.
ஏய் அஷ்டத்திற்கு பாலையில இவனும் ஒருவன்.
ஒரு ஆளு.
ஏய் சந்திரா, ஏண்டா உனக்காவது தெரிய தேவையில்ல, நானும் உன் கூட பிறந்தவன் தானே, எனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஏன் மூணு ஏழை போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருக்கோம், கேட்டுக்கூடாதா? இது நியாயமா நியாயம் இல்லையா? ஆ எனக்கு மூணு ஏழை போடலாமா? அப் போடலாமா? என்ன அம்மா பேரு வயிறா இது? சரி இவனை ஒரு பக்கம் விடு.
அதே அவர் ஏன் கத்துறாருன்னா, இந்த ஆளை விட்டு நீ தனியா போய் ரெண்டு பாயிண்ட் சாப்பிட்டு வந்துட்டாதான் வயிற்றுல கத்துறான்.
ஆ நானு சரி நீ ஒரு இலைய காணுமே.
அவரு நீ எங்க தழும்பி விழுவேன்னு பயந்து இலைய துருட்டாரு.
சரி அவரை விடு கேட்போம். ஏன்னா இலையை சேர்த்து முழுங்கிட்டியா? சரி இவனை விடு.
ஐயோ, ஒரு பயிரா போட்டோம். ஐயோ முறையா ஆளு.
தேவா
கேளு, என்ன யாரு?
கண்ணாலே சுட்டு
பிரகாச ஒளி வீசுதுற எங்க அப்பா முகத்துல. எங்க அப்பா தானே நீ. எங்க அப்பா உனக்கு போடலாம், ஆயிரத்தி எட்டு உடம்பு போடலாம். இந்த யமனுக்கு சமராபுரி வேட்ட அரை கடவுள் யமனாடா.
ஆமா,
இந்த யமனுக்கு இந்த சபைக்கு வந்திருக்கு நான் ஒரு ஆளு தான். யாரு யாரு?
ஒரு நாள்
ஒரே ஒரு ஆள்.
ஒரே ஒரு ஆள் தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க,
என்னமோ கேக்குறாருங்க உங்க அப்பா.
ஏன்னா
சத்தமா
ஏன் ராவா குடிச்சிட்டியா?
வயிறு எரியுது, பசிக்குதா? அப்ப சொல்லி சொன்ன ராமதா எடுத்துக்கிட்டு
ஏய், இந்த சபைக்கு வந்திருப்பது நான் ஒரு ஆளு தான்.
ஒரு ஆள் தான்.
இந்த ஒரு ஆளுக்கு இந்த தலைமை நடத்தக்கூடிய இந்த தேவசபையை கூட்டது யாரு?
நான் ஐயா, நான் தாங்க தெய்வந்திரன்.
இங்க வா.
இருங்க இருங்க,
ஓ ஏ இந்திரா, உனக்காவது உனக்கு அறிவு வேணா?
அதனால பேசிட்டு இருக்கலாம். ஆமாங்க, ஆமா.
வந்திருப்பது யமதர்மன் ஒருவன் மட்டும்தான். இந்த யமனுக்கு ஒருவனுக்கு மட்டும் ஏன் மூணு ஏழை போட வேணும்னு யாரா நினைச்சு பாத்தியா?
ஆஹா ஏன்னா ஆஹா போன சொன்னவர் பகவான் தான், எம்பெருமான் நாராயணன் தான், பகவான் தான்.
இப்படி போட சொன்னது யாரு? போட்ட இலை போட்டது யாரு?
லட்சுமி.
அவ கூப்பிடு அவளை.
அம்மா தாயே லட்சுமி, உன்னுடைய நிலைமையை நான் யோசிச்சு பார்க்கிறேன். உன் சூத்து பஞ்சர் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
நமஸ்காரம், வணக்கம்.
பஞ்சர் காலை ஓட்டிக்கலாம்.
எப்படியா மாதிரி சிரிக்காத,
இல்லைங்க,
அது பியூட்டிஷியன் போறது. அது நீ யாரு? நீ யாரு பொண்டாட்டி?
லட்சுமி பகவான் முன்னாடி.
ஓ பகவான் பொண்டாட்டி இவ
பகவான் பகவான். ஆமாங்க.
ஆமா, அதான் நினைக்கிறேன்.
லட்சுமி.
ஆ,
அவங்க தான் இலை போட்டவங்க. என்ன
விநாயகர் எத்தனை இலை போட்ட?
விநாயகருக்கு மூன்று இலை போட்டு மூணு
முருகனுக்கு முருகனுக்கு, சிவபெருமானுக்கு, சந்திரனுக்கு, சூரியனுக்கு, யமனுக்கு மட்டும் என் மூணு இலை போட்டேன்.
மூணு இலை போட்டேங்க. மூணு இலை போட்டேன். ஒரு இலை போட்டேன். ஒரு இலை போட்டேன். ஐயோ
யமனுக்கு மட்டும் என் மூணு இலை போட்டேன். யமனுக்கு மட்டும் என் மூணு இலை போட்டேன். யமனுக்கு மட்டும் மூணு, யமனுக்கு மட்டும் என் மூணு இலை போட்டேன். ஏய், யமனுக்கு மூணு இலை போட சொன்னது யாரு?
ஐயா, எங்க வீட்டுக்காரர்
அவரை ஈத்தா இப்படி.
உங்களை அழைக்கின்றார்.
நாராயணசாமி வாங்க.
அட மனம் இல்லையா உனக்கு? இனம் இல்லையா?
அவன் இல்லையா, அவனுக்கு இடம் இல்லையா?
அட மனம் இல்லையா உனக்கு? இனம் இல்லையா? அட மானம் கெட்டவனே, மதி கெட்டவனே, சாமி பெட்டானவனே,
நீ வேணா ஒரு அடி அடிச்சிரு,
ஆ
அட திரு எட்டம் உட்கார ஓடி. ஆய்,
நீ வேணா ஒரு அடி அடிச்சிரு பாப்போம்.
இருடா, ஒரு அவசரப்படாதடா,
அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா?
நீ வேணா அடிச்சு பாரு, ஒரு அடி அடிச்சிரு.
அடிக்க மாட்டான ஒண்ணா
நீ அடிச்சுட்டா உங்க அம்மா உங்க பொண்டாட்டி தேவையா இல்லை.
எடை அவ ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறா. கம்மு நீ வேற.
அவசரப்படாத.
ஏய் வாடா இப்படி.
என்ன என்ன உனக்கு கோவம் வந்து?
உலகத்திலே பெரிய ஆண்டவன் சிவபெருமான்.
ஆமா, சிவபெருமான் நீங்க அறக்கடவுள்.
அதுக்கு அடுத்த ஆளு நீ. சரி. உனக்கு அடுத்த ஆளு நான் அறக்கடவுள் நானு.
ஆமா ஆமா,
இலை எல்லாருக்கும் போட்டியே, எனக்கு ஏன் கோத்த மூணு இலை போட்ட சொல்லு?
ஆஹா, அதுக்கு அவங்க ஆத்தால கூப்பிடுறியா?
ஏய் இருடா இருடாவா?
இருடா. மூன்று இலை போட்ட காரணம் என்ன?
யாரா போட்டாய்?
இத உடனே ஏதோ கடிச்சிடுற மாதிரி பாத்துக்கிறேன். என்ன
நாய் நான் கடிக்கிறதுக்கு
சரி,
சரி வந்து வர கேளும் நீதி இல்லை யம தர்மனேவும்.
ஆ கரெக்டா வந்துட்டாரு.
சரி வந்து வர கேளும் நீதி இல்லை யம தர்மனே. சொல்லுவேன் பங்கு சொல்லுவேன்.
ஏ நாராயணா, என்ன
ஏய்,
ஏய் நாராயணசாமி
உன்னிடத்துல என்னென்ன வித்தைகள் இருக்குது அப்படி என்று எமக்கு தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு?
அதனாலே நான் என்ன சொல்றேன், உன்கிட்ட இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இருக்கிறாங்க.
என்ன? ஏய் அட எடப்பையா,
என்ன?
கேளு.
ஏய் டேய் தடியா, அட இப்படி செய்ய ஆகுமா?
ம், ஆகுமா?
அட இப்படி செய்ய ஆகுமா?
ஏன் வீட்டுக்கு போ, வெஞ்சு போச்சு போ.
ஏய் இப்படி செய்யலாமாடா?
என்ன சரி.
ஒரு அரைக்கடவுள் யமதர்மனை
ஆமா,
ம்,
கூட்டு வெட்டி அதிகப்படுத்தலாமா?
என்ன பண்ணாங்க உன்ன?
ஏய் துரோகி இருந்தாலும் சரி, அவன் வாயிற்படி வந்துட்டா அவனை உள்ள வாழ்ந்தவங்க தவிர வெளியே போன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆஹா ஆ ஆமா.
அது மாதிரி என்ன கூட்டிங்க எதுக்குடா?
ஏய்
ஏய் எதுக்குடா மூணு இலை போட்டீங்க?
என்னடா உன் தொண்டையில ஒரு ஆளை வச்சுக்கிற, இறக்கி விடு வெளியே.
ஆ
இவனுக்கு இப்படி தெரியும்.
அவர் எந்த பீடு வச்சுக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி, ஏதோ
ஏய் வரேன்
மரியாதையா நீ ஏன் இறக்கி விட்டா உனக்கு மரியாதை.
வரேன். என்ன சொன்ன?
உன் மரியாதையா உன்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறா, இறக்கி விடு அவளை, இறக்கி விடு.
இப்ப நான் இறக்கி விடணும் இறக்கி விட்றான். வரேன் இரு வரேன் இரு.
ரொம்ப நாளாகி போச்சு.
ஏ கச கசன்னு இருக்குதா?
ஏன் வேலை அதிகமா விசிறிங்க வரா.
எம்மா நேரம் தான் நானும் உள்ள உட்காந்து இந்த ஆம்பளை ஒரு சந்தேகப்பட்ட ஆம்பளை என்னை கூட்டி வச்சிடக்கூடாது, என்னை கூப்பிட நேரம் உள்ள இருந்து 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 இருந்து
டேய் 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 நாத்தாட்சி இருந்து இருந்து என்னடா வா, இப்படி வா.
ஏன்டா
ஏதோ கூட கொஞ்சம் ஆகல.
டேய் டேய் இங்க வாடா, இங்க வா.
ஆ பகவான், ஐயோ ஆண்டவா ஆண்டவா, ஐயோ ஆண்டவா ஆண்டவா கோவிந்தா நாராயணா நாராயணா வைகுந்த வாசா வைகுந்த வாசா.
போதும் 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 போதும்
ஏங்க ஆண்டவன் கடவுள் வந்துக்கிறாரு. ஆண்டவன் ஆண்டவன் கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா கோவிந்தா கோவிந்தா ஆண்டவா
போதும். ஐயோ ஐயோ.
அது பொறுமையாக இருப்பேன்.
நாராயண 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 பகவான் வந்துக்கிறாரு.
என்ன இப்பேற்பட்ட சபை.